Welcome to Future Vision Study Centre Salem. U G T R B history மேஜரோடது அதில் வந்து யூனிட் ஃபைவோடதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் என்னென்ன இருக்குன்னா தமிழ்நாடு வரலாறு பற்றி தான் இருக்குது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வரை, அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, அதன் அது வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு, அதன் உள்ளே இருக்கக்கூடிய சிறப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்து விஜயநகர காலம் முதல் அப்புறம் மார்க்கோ போலோ வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய டாபிக் ஒரு தடவை பா தமிழ்நாடு வரலாறு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வரை, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழகம், சங்ககாலம், சங்க காலத்தில் உள்ள சேர சோழ பாண்டியர்களினுடைய வரலாறு, அதனுடைய மன்னர்கள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தது பிற்கா சோழர்கள் பாண்டியர்கள் பார்த்துட்டு சங்க காலத்திலேயே பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டிய மன்னர்கள், பல்லவர்கள், திருமுறைகள், சமய முறையில் வரும், இது சமய இதில் வரும் திருமுறைகள் பன்னெண்டு பார்க்க போகிறோம். பண்டைய தமிழ்நாட்டின் பொருளாதாரம், உள்நாட்டு வர்த்தகம், சந்தைகள், வணிக அமைப்பு, வெளிநாட்டு வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, ஐந்து வகை நிலங்களும் அவற்றின் பண்புகளும், களப்பிரர்கள் காலம் வரும். அதுக்கப்புறம் பல்லவர் காலமும் சமூக மாற்றமும், பல்லவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்க போகிறோம், அவர்களுடைய லிட்ரேச்சரை பார்க்க போகிறோம். அடுத்தது சாளுக்கியர்கள், தமிழ்நாட்டில் சாளுக்கியர்களுடைய ஆட்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். மாலிக் கபூர் மதுரை மீதான படையெடுப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா முஸ்லிம்கள் ஆட்சி வந்து இங்கே வரும், அதெல்லாம் பார்க்க போகிறோம். விஜயநகர பேரரசின் கீழ் தமிழ்நாடு எப்படி இருந்ததும், இந்த விஜயநகர பேரரசின் கீழ் இருந்த நாயக்கர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மார்க்கோ போலோவினுடைய குறிப்புகள், வரலாற்று குறிப்புகளை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க இந்த யூனிட்ல இருக்கிற டாபிக் வைஸ் நாம் பார்க்கலாம். இதில் முதல் டாபிக்கான தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வரலாறு, இதனுடைய பரப்பளவு அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது தமிழ்நாடு. ஓகேங்களா? இது வந்து ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பதினாறு ஸ்கொயர் இது இருக்குது. பரப்பளவில் பெரிய இந்திய மாநிலங்களுள் தமிழ்நாடு பதினொன்றாவது இடத்துல இருக்குது. பதினோராவது இடத்துல தான் இது இருக்குது தமிழ்நாடு. மேற்கே கேரளா மாநிலத்துடனும், வடமேற்கே கர்நாடக மாநிலத்துடனும், வடக்கில் ஆந்திர பிரதேசத்துடனும் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. சரிங்களா? இது வந்து ஒவ்வொரு மாநிலம், நமக்கு அண்டை மாநிலங்கள் அப்படின்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
இந்திய பரப்பளவில் இது வந்து தமிழ்நாடு வந்து எத்தனை சதவீதம் கொண்டிருக்குன்னா நான்கு சதவீதத்தை கொண்டுள்ளது. சரிங்களா? இப்போ இதனுடைய வட அச்சம் அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாட்டினுடைய வட அச்சம் பார்க்கும்போது எயிட் டிகிரி ஒரு முதல் பதிமூணு டிகிரி முப்பத்தி அஞ்சு வட அச்சம் வரை உள்ளது. ஓகே, கிழக்கு தீர்க்கம் அப்படின்னா கிழக்கு தீர்க்கம் அப்படின்னா எழுபத்தி ஆறு டிகிரி பதினெட்டு இன்ச் டு எண்பது டிகிரி இருபது இன்ச் கிழக்கு தீர்க்கம் வரை தமிழ்நாட்டினுடைய இது தீர்க்க எல்லையாக இருக்கு. சரிங்களா? அடுத்தது இதன் கிழக்கு எல்லையாக வங்காள விரிகுடாவும் தெற்கே இந்திய பெருங்கடலும் எல்லையாக அமைந்துள்ளது. தீபகற்ப இந்தியாவின் தென்முனையாக கன்னியாகுமரி வரை தமிழகம் பரவி உள்ளது. வங்காள விரிகுடாவும் அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலிலும் சங்கமிக்கிற க குமரி முனை தமிழ்நாட்டில் தான் அமையும். வங்காள விரிகுடாவும் அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலில் சங்கமிக்கிற இடம் வந்து குமரி முனையில் அமைந்துள்ளது. அடுத்தது இதனுடைய கிழக்கு கோடியாக இதனுடைய இயற்கை அமைப்பில் பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் இது. இதனுடைய இயற்கை அமைப்பில் வந்து கிழக்கு வந்து கிழக்கு வந்து கோடிக்கரையும் கோடிய கரையும், அடுத்தது மேற்கு வந்து ஆனைமலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க ஆனைமலையும், வடக்கு வந்து பால பழவேற்காடு பழவேற்காட்டு ஏரி. ஓகேங்களா? அடுத்தது தெற்கு முனையில் வந்து குமரி குமரி முனையும் உள்ளது. சரிங்களா? இதனுடைய இயற்கை அமைப்பு தமிழ்நாட்டினுடைய அடுத்தது இயற்கை அமைப்பு பாருங்க. தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு முக்கோண வடிவமான அமைப்பினை பெற்றதாகும். எப்படி முக்கோண அமைப்பு இப்படி வரும். ஓகேங்களா? முக்கோண அமைப்பு நான் வடிவமை பெற்றதாகும். மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் மேற்கு மலைத்தொடர்களாலும் கிழக்கு பகுதிகளில் வங்கக்கடலாலும் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகளாலும் தெற்கே இந்திய பெருங்கடலாலும் சூழப்பட்டு உள்ளது. அதனுடைய மேற்கு, வடமேற்கு, கிழக்கு, அப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலை, தெற்கு, இதில் வந்து இதனுடைய என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கணும். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு பொதுவான அகன்ற உயர் நிலப்பரப்பாக காணப்படுகிறது. பொதுவாக தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பை நான்கு வகைகளாக பிரிக்கலாம். நான்கு எத்தனை வகை? நான்கு வகைகளாக பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னா, மலைகள். மலைகள்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை, ரெண்டாவது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை. அதாவது தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது கிழக்கு தொடர்ச்சி மலை, தமிழ்நாட்டின் மேற்கு ஓரமாக இருக்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலை சொல்லலாம். அல்லது வட பீடபூமி பகுதிகள், அதாவது மேட்டு நிலங்கள். அடுத்தது சமவெளி பகுதிகள், அடுத்தது கடலோர பகுதிகள். சரிங்களா? அப்புறம் இந்த இந்த மலைகள், பீடபூமி பகுதி, சமவெளி பகுதிகள், கடற்கரையோர பகுதிகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்தது மலைகள். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி மாவட்டம் வழியாக நுழைந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை நீண்டு காணப்படுகிறது. எங்க நீலகிரியில இருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் சற்றே மாறுபட்ட அமைப்புகளை கொண்டுள்ளது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து தொடர்ச்சியான மலைகளாக இருக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு விட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இதன் சராசரி உயரம் வந்து ஆயிரம் மீட்டர்கள் முதல் ஆயிரத்தி நூறு மீட்டர்கள் வரை உள்ளன. தமிழ்நாட்டின் மலைத்தொடரின் அதிகபட்ச உயரமான முகடுகள் வந்து, அதாவது சிகரம் அப்படின்னா பாருங்க, தொட்டபெட்டா வந்து இது கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கு, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டரும், முக்கூர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டருமா இருக்கு. ஓகேங்களா? இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க நீலகிரி வந்து நீலகிரியில் எத்தனை சிகரங்கள் இருக்குன்னா இருபத்தி நாலு சிகரங்களை கொண்டது. அதே மாதிரி மன்னார் வளைகுடா வந்து மன்னார் வளைகுடாவையும், அதாவது மன்னார் வளைகுடா வளைகுடாவையும் மற்றும் பாக் நீர் சந்தி பாக் நீர் சந்தியும் தமிழ்நாட்டையும் இலங்கையையும் பிரிக்கிறதா இருக்கு. மன்னார் வளைகுடாவில் இருக்க பாக் நீர் சந்தி வந்து தமிழ்நாட்டையும் இலங்கையையும் பிரிப்பதாக அமைந்துள்ளது. சரிங்களா? நீலகிரியில் மட்டும் எத்தனை இருக்கு சிகரங்கள் எத்தனை இருக்குன்னா இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்கு. அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிறத பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையின் வடமேற்கு பகுதியில் நீலகிரி உயர்நிலப்பகுதி சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. இவ்வுயர் நிலப்பகுதியின் சராசரி உயரம் ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் முதல் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் வரை ஆகும். அவற்றின் தொட்டபெட்டா சிகரம் தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த சிகரமாகும். அதான் ஆனைமுடியில் இருக்கிறது. மேற்கு மலைத்தொடரும் கிழக்கு மலைத்தொடரும் நீலகிரி மலைப்பகுதியில் ஒன்று கூடுகிறது.
ஆனைமுடி மேற்கு மலைத்தொடரின் உயர்ந்த சிகரம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர் ஆகும் ஆனைமுடியோடது. சரிங்களா? தமிழ்நாட்டின் நீலகிரியில் இருந்தும் கேரளாவின் ஆனைமுடி மலையில் இருந்தும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்கள் முதல் ரெண்டாயிரம் மீட்டர்களை உயரமுள்ள ஓர் கிளை தொடர் குன்று கிழக்கு நோக்கி செல்கிறது. கிழ கிழக்கு நோக்கி வருது. இதற்கு பழனி குன்றுகள் என்று பெயர். நம்ம பழனி மலை இருக்கு இல்லைங்களா, திண்டுக்கல் மாவட்டத்தில், அதை தான் சொல்லுவாங்க. இந்த பழனி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் சொல்லுவாங்க. பழனி குன்றுகளுக்கு தெற்கே வருசநாடு, ஆண்டிப்பட்டி என்ற இரு மலைத்தொடர்கள் காணப்படுகின்றன. அதாவது கொடைக்கானல் பகுதியில் இருக்கக்கூடிய எண்டில் இருக்கிறது தான் ஆனைமுடி, வருசநாடு, இதெல்லாம் ஆண்டிப்பட்டி, வருசநாடு. சாரி. மேற்கு மலை மேற்கு தொடர்ச்சி மலைகள் இடைவெளியற்று காணப்பட்டாலும் பாலக்காடு அருகே இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்தில் ஒரு கணவாய் காணப்படுகிறது. இதுதான் பாலக்காட்டு கணவாய். அதாவது கேரளாவிலிருந்தும் அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்டைய காலத்தில் சங்க காலத்தில் வந்து ரோமானியர்கள் வந்து தமிழ்நாட்டில் வாணிபம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஆதாரங்கள் வந்து இந்த ரோமானியர்கள் வந்து கிரேக்கர்கள் எந்த வழியாக வந்தாங்க அப்படின்னா முதல் முதல்ல இந்த பாலக்காட்டு வழியாக தான் வந்தாங்க அப்படின்னு ஆதாரங்கள் சொல்கிறாங்க. பாலக்காட்டு கணவாய்களுக்கு தெற்கே ஆண்டிப்பட்டி மலை, ஏலமலை, அகத்திய மலை ஆகிய மலைகள் உள்ளன. இந்த மலைகள் வந்து எந்தெந்த மலைத்தொடர்கள் இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏலமலையின் தொகுதியில் செழிப்பு மிக்க கம்பம் பள்ளத்தாக்கு அமைந்துள்ளது. கம்பம் பள்ளத்தாக்கு எங்கே இருக்குது அப்படின்னா ஏலமலை தொகுதியில் தான் இருக்கு. அடுத்தது வருசநாடு மலைக்கும் அகத்திய மலைக்கும் இடையே காணப்படும் இடைவெளி செங்கோட்டை கணவாய் என அழைக்கப்படுகிறது. பாலக்காட்டு கணவாய் வந்து எங்க இருக்கு, அது எந்த மலைகளுக்கு இடையில் இருக்கு, அதே மாதிரி செங்கோட்டு கணவாய் வந்து எந்த மலைகளுக்கு இடையில் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சமவெளிகளையும் பீடபூமிகளையும் பிரிக்கும் தமிழ்நாட்டின் மலைகளுக்கிடையே இரண்டு குறிப்பிடத்தக்க இடைவெளிகள் உள்ளன. அதாவது செங்கோட்டு கணவாய், பாலக்காட்டு கணவாய். தெற்கில் ஆத்தூர் கணவாய் என்றும் வடகிழக்கில் செங்கம் கணவாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இதுக்கு பேரு பாருங்க, தெற்கில் ஆத்தூர் கணவாய் என்றும் வடக்கில் செங்கம் கணவாய் என்றும் அழைக்கப்படுகிறது. கணவாய்கள் கடலூர் மாவட்டத்தை சமவெளி பகுதியோடும் சேலம் மாவட்டத்தை பீடபூமி பகுதியோடும் இணைக்கின்றன. இடைவெளியற்று நீளும் மேற்கு தொடர்ச்சி மலையின் குறிப்பிடத்தக்க கணவாய்கள் பாலக்காடும் செங்கோட்டு கணவாயும்.
ஓகேங்களா? இதே வந்து வடமேற்கு பகுதியில் வந்து கால் கணவாய்கள் இருக்கும். அதன் மூலமாக அந்த கணவாய்கள் மூலமாக தான் முஸ்லீம்கள், பாரசீகர்கள், ஏன் அலெக்சாண்டர் கூட படையெடுத்து வந்தார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள நிலப்பகுதியில் இந்த செங்கோட்டு கணவாய் மற்றும் பாலக்காடு கணவாய் வழியாக அந்நியர்களுடனான வாணிப உறவு அதிகமாச்சு அப்படின்னு ஆதாரங்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது கிழக்கு தொடர்ச்சி மலைகள். கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளோடு ஒப்பிடும்போது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியற்ற மலைகளாக அமைந்துள்ளன. முன்னாடியே பார்த்தோம், மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து கண்டினியூவாக இருக்கும், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் விட்டு விட்டாக இருக்கும். இம்மலைகளின் சராசரி உயரம் ஆயிரத்தி நூறு மீட்டர் முதல் ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் வரையாகும். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை சேர்வராயன் மலை. இந்த சேர்வராயன் மலையில தான் கிழக்கு தொடர்ச்சி தென் பகுதியில் அமைந்துள்ளது உயரமான இந்த மலை. இதான் வந்து இந்த சேர்வராயன் மலை சேலம் மாவட்டத்தில் உள்ளது. இதனுடைய உயரம் பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முதல் ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் வரை இருக்கும். இந்த மலையில தான் வந்து ஏழைகளின் ஊட்டி எனப்படும் ஏற்காடு உள்ளது. ஓகேங்களா? இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையில் மிக உயரமான சிகரம் வந்து சோலைக்கரடு. சோலைக்கரடு. இடைவெளி விட்டு காணப்படும் தனித்த மலைப்பகுதிகள் வடகிழக்கில் இருந்து தென்மேற்காக, அதாவது வேலூர், தர்மபுரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் காணப்படுகின்றன. அதாவது ஈரோடு, சேலம், வேலூர் பகுதியில் இருக்க மலைகள் வந்து பிட்டு பிட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு அட்டவணை இருக்கு. அதாவது மலைகளின் பெயர்கள் விரவியுள்ள அல்லது பரவியுள்ள மாவட்டங்கள். சவ்வாது மற்றும் ஏலகிரி மலை எங்க இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வே வேலூர் மாவட்டத்தையும் திருவண்ணாமலை மாவட்டத்தையும் ஆர் திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பிரிக்கிறதே வந்து சவ்வாது மற்றும் ஏலகிரி மலையாகும். சேர்வராயன் மலை சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த சேர்வராயன் மலையில தான் வந்து ம் இந்த ஏற்காடு இருக்கு, ஏற்காடு. ஓகேங்களா? கல்வராயன் மலை இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கல்வராயன் அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, கர கரலர் அப்படிங்கிற ஒரு பழங்குடியினர் வாழ்ந்ததுனால இது வந்து கல்வராயன் மலை அப்படின்னு வந்தது. பச்சை மலை இது வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கு. திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இல்லை, பெரம்பலூர், பெரம்பலூர், அப்புறம் சேலம் மாவட்டம், இது எல்லாம் இருக்குது. இந்த பச்சை மலை பகுதி இந்த இதில் இந்த மாவட்டங்கள்லையும் இருக்குது கொஞ்சம். அடுத்தது கொல்லிமலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. கொல்லிமலையில் இருக்க கடவுளுடைய பெயர் வந்து அறப்பளீஸ்வர். அறப்பளீஸ்வர் சொல்லுவாங்க. சித்தேரி மலை, சித்தேரி மலை எங்கே இருக்குது அப்படின்னா தர்மபுரி மற்றும் சேலம் மாவட்டங்களில் இருக்குது. செஞ்சி மலை திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து அது செங்கம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மலைகள் மலைகள் வந்து எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை ப இந்த தமிழ்நாட்டினுடைய இயற்கை அமைப்பு, அதனுடைய வளங்கள், இதை பற்றி டென்த்து புக்கில் ஜாகிரஃபி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப விரிவாகவும் இருக்குது. அதையும் ஒரு தடவை படிச்சிங்கன்னா ஒரு தடவை ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஸ்கூல் புக்கு ரொம்ப மெயினாக நம்ம படிக்கணும். எந்த ஒரு பிஜியாக இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும், டெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து அடிப்படை என்னென்னா ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் அவங்க எடுப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்கும். சரிங்களா? தமிழகத்தின் பெரும்பான்மை, அதாவது ஆற்று சமவெளிகள், தமிழகத்தின் பெரும்பான்மை சமவெளி பகுதிகளின் வண்டல் மண் வளம் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளால் உற்பத்தி செய்யப்பட்டதே ஆகும். கிழக்கு நோக்கி தான் போகும். ஏன் அப்படின்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாடு. ஓகேவா? இப்போது இங்கே வந்து கேரளா, இங்கிருந்து ஆறுகள் எல்லாம் இதில் தான் போகும், கிழக்கு நோக்கி தான் வரும். ஏன்னா இங்கெல்லாம் உயரமான பகுதி, இங்கெல்லாம் தாழ்வாக இருக்கும். அதனால் வங்கக்கடலில் தான் அதிகமான ஆறுகள் வந்து சேரும். ஆனால் ஒரே ஒரு ஆறு மட்டும் அரபிக்கடலில் கலக்கும். அது என்ன ஆறு அப்படின்னா பெரியார் ஆறு தான் வந்து வங்கக்கடலில் கலக்காமல் அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஒரே ஆறு. வடக்கில் பாலாறு, செய்யாறு, பொன்னாறு மற்றும் வெள்ளாறு ஆகிய ஆறுகளால் சமவெளிகள் ஏற்படுத்தப்படுகின்றன. சமவெளிகள் ஏற்படுத்தப்படுகின்றன. நடு ஆற்று சமவெளி, நடு ஆற்று சமவெளி அப்படின்னா காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளால் ஏற்படுத்தப்படுகின்றன. தெற்கே பாயும் வைகை, வை வைப்பார் மற்றும் தாமிரபரணி ஆகிய ஆறுகள் தெற்கே ஆற்று சமவெளிகளை உருவாக்குகின்றன. அதாவது கிழக்கு கிழக்க வந்து எந்தெந்த ஆறுகள் வந்து அதனுடைய ஆற்று சமவெளிகளை உருவாக்குகிறது அப்படின்னா கி கிழக் சாரி கிழக்கில் வடக்கு, ஓகேங்களா, பாலாறு, செய்யாறு, பெண்ணாறு, வெள்ளாறு. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய நடு பகுதியில் வந்து காவிரி ஆறும் அதன் துணையாறுகளும், தெற்கு பகுதியில் வைகை, வைப்பார் மற்றும் தாமிரபரணி ஆறுகள்.
தாமிரபரணி ஆறுகள். இந்த தாமிரபரணி ஆறோட சிறப்பு வற்றாத தென்னிந்திய நதி. தென்னிந்திய நதி, வற்றாத வற்றாத நதி. கடலோர சமவெளிகள். அடுத்தது பாருங்க, கடலோர சமவெளிகள். திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கடலோர சமவெளி சோழமண்டல சமவெளி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. எங்க? திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகள். அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி வரை நீண்டு உள்ளது. இந்த கடலோர பகுதி வந்து சென்னை டு கன்னியாகுமரி கன்னியாகுமரி வரை நீண்டு காணப்படுகிறது. அடுத்தது கடற்கரைகள். தமிழ்நாட்டின் இரண்டு கடற்கரை குறிப்பிடத்தக்கவையாக இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா மெரினா கடற்கரையும் ராமேஸ்வரம் கடற்கரையும் ஆகும். சரிங்களா? இந்த இது மட்டும் இல்லாமல் சில கடற்கரையும் இருக்குது சென்னையிலேயே. இது சென்னையில் இருக்குது. சென்னையிலேயே எலியாட் எலியட் கடற்கரை, அப்புறம் கோவளம் கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம். அடுத்தது வெள்ளி கடற்கரை. வெள்ளி கடற்கரை வந்து கடலூர் கடலூர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கடற்கரைகள். சரிங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் கடற்கரையை பார்க்க சாரி மெரினா கடற்கரையை பார்க்கலாம். மெரினா கடற்கரை வந்து உலகின் அழகிய இரண்டாவது பெரிய கடற்கரையாகும். இக்கடற்கரையில் சுமார் பதிமூணு கிலோமீட்டர் நீளம் பரவியுள்ளது. இது சென்னை நகரின் முக்கிய சுற்றுலா தலம் மற்றும் பொழுதுபோக்கு தலமாகவும் இருக்கு. பீச்சை பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? யாரும் இருக்க முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் கடற்கரை அழகிய கடல் நில தோற்றங்களுக்கும் அலைகளே இல்லாத கடற்பரப்பிற்கும் ராமேஸ்வரம் கடற்கரை வந்து புகழ் பெற்றதாகும். இங்கு அலைகள் மூணு சென்டிமீட்டருக்கும் மிகாத அளவிற்கு மட்டுமே எழும்புவதால் இது பார்ப்பதற்கு மிக பெரிய ஓர் ஆறு போன்ற தோற்றத்தை அளிக்கிறது. எந்த கடற்கரை அப்படின்னா ராமேஸ்வரம் கடற்கரை. இங்கே வந்து அலைகள் வந்து குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, இங்கே வந்து அலைகள் குறைவாக தான் இருக்கும். இப்போ இது வரைக்கும் பார்த்ததுல ஒரு ரீகால் மட்டும் பார்க்கலாம்.
ம் தமிழ்நாட்டின் வரலாறு. இதனுடைய மேற்கு இதனுடைய பரப்பளவு முதல்ல வந்து இதனுடைய பரப்பளவு என்ன, இது எத்தனாவது மாநிலம், எவ்வளவு பர்சன்டேஜ் இந்திய நிலப்பகுதியில் இருக்குது, நாலு பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு பகுதிகளில் என்னென்ன எல்லைகளாக இருக்குது, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது வந்து இயற்கை அமைப்பு. இது வந்து எந்த அமை ஷேப்பில் இருக்குன்னா முக்கோண ஷேப்பில் தான் இருக்குது. இது வந்து பொதுவாக இயற்கை அமைப்பு நான்கு வகைகளாக பிரிக்கலாம். மலைகள், பீடபூமி பகுதி, சமவெளி பகுதிகள், கடற்கரை பகுதிகள். அடுத்தது மலைகள் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தொடர் மலைகளாக இருக்கும். கிழக்கு தொடர்கள் வந்து பிட்டு பிட்டு மலைகளாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலையில் வந்து சிகர சிகரங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகம் அப்படின்னா தொட்டப்பெட்டாவும் முக்கூர்த்தியும் இருக்கும். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள இருக்கக்கூடிய குன்றுகள் என்னென்ன இருக்குது, அதனுடைய சிகரங்கள் என்ன, அதனுடைய நீளம் என்ன, இதெல்லாம் பார்த்துக்கணும். இங்கே இருக்க அந்த கணவாய்கள் என்னென்ன கணவாய்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய நீளம், உயரம், அங்கே இருக்கக்கூடிய மலைகள், மலைகளுடைய பெயர்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் நிறைய பா கவனமாக பார்க்கணும். அடுத்து மலைத்துறைகளின் பெயர்கள், அது பரவியுள்ள மாவட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஆற்று சமவெளிகள் அப்படின்னா ஆற்று சமவெளிகள் எந்த ஆறு எந்த பக்கமாக பாய்ந்து எந்த கடலில் கலக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரி பார்க்க இந்த மாதிரி விஷயங்களை நல்லா கவனமாக பார்க்கணும். அதுக்கு கடற்கரைகள், கடற்கரைகளை ரெண்டு வந்து மெரினா கடற்கரையும் ராமேஸ்வரம் கடற்கரையும். அது மட்டும் இல்லாமல் சில சின்ன சின்ன கடற்கரைகள் இருக்குது, ரொம்ப ஃபேமஸானதாகவும் இருக்குது. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து தமிழ்நாட்டுடைய ஸ்பெஷலான இது மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அதாவது பிஜிடிஆர்பிலாம் இந்த யூனி இந்த டாபிக் வந்து இல்லை. ஆனால் இதில் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஒரு நிறைய இம்பார்ட்டண்டான விஷயங்கள்லாம் வந்து ஜிகேல அதிகமாக கேட்பாங்க பிஜிடிஆர்பி. ஆனால் இங்கே வந்து ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துட்டாங்க. இதில் இது இது வந்து டென்த்து புக்கில் இன்னும் நிறையா விரிவாக கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி வர்றதில் வந்து தமிழ்நாட்டினுடைய சங்க காலம், வரலாற்றுக்கு முந்தைய காலம், அதுக்கான ஆதாரங்கள் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, அதை பற்றி நம்ம நிறையா பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்த டாபிக் வந்து அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஒரு நிமிஷம். அதாவது இந்த தமிழக வரலாற்றுக்கான வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழகம், அந்த வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழகத்தை அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.